நேற்றிரவு பல முக்கியமான தரமான மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகி இருந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அரசியலிலும் சர்வதேச அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடிய பல மிக முக்கியமான தரமான சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன. இதிலே முதலாவதாக அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு கீழால் இருந்த ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் ஆதிக்கத்திற்கு கீழால் இருந்த ரஷ்யாவுக்கு எதிராகவும் செயற்பட்ட ஐரோப்பிய தலைமைகள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளார்கள். ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்து உக்ரைன் நாட்டிலே போரினை ஏற்படுத்தி உக்ரைனுக்கு எல்லா விதமான ஆதரவுகளையும் வழங்கி உலக அமைதியை சீர்கெடுத்த மற்றும் ஐரோப்பாவினை அமெரிக்காவின் ஆதிக்க பிரதேசமாக மாற்றுவதற்கு வேலை திட்டங்களை முன்னெடுத்த ஐரோப்பிய தலைவர்கள் இந்த தேர்தலிலே படுதோல்வி அடைந்துள்ளார்கள். இதற்கமைவாக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் படுதோல்வி அடைந்த தலைவர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றார்கள். இதைத் தொடர்ந்து நேற்றிரவு பிரான்சினுடைய அதிபர் பாராளுமன்றத்தையும் கலைத்துள்ளார். மேலும் அவசரமாக அடுத்த கட்ட தேர்தலை எதிர்பார்ப்பதாகவும் மெக்ரோன் அறிவித்துள்ளார். அதேபோன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு அதிலும் மிக முக்கியமாக நெட்டன்யாகுவிற்கு ஜெர்மனி அரசானது எல்லா விதமான உதவிகளையும் வழங்கியிருந்தது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ஜெர்மனிய தலைமைகளை வழங்கியிருந்தார்கள். இவ்வாறு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஜெர்மனியினுடைய தலைவர் இந்த தேர்தலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். அதே போன்று பலஸ்தீனிய விவகாரங்களுக்கு ஆதரவளித்து பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்திய தலைவர்கள் இந்த தேர்தல் களத்திலே மிகப்பெரிய வெற்றிகளையும் அடைந்துள்ளார்கள். போலந்து நாட்டிலே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எல்லா விதமான உதவிகளையும் வழங்கக்கூடிய கட்சிக்கு எதிராக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்த கிரெஸ்கோஸ் புரோன் என்பவர் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்றத்திற்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதாவது போலியான ஜனநாயகத்தினை வெளிப்படுத்தி உலக அமைதிக்கு எதிராக செயற்படக்கூடிய அமெரிக்காவுடைய ஆதிக்கம் தற்போது ஐரோப்பாவிலும் வீழ்ச்சி அடைந்து வருகின்றது. ஐரோப்பிய தலைமைகள் அமெரிக்க ஆதிக்கத்திற்கு ஆதரவாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் இருந்ததன் விளைவாக தற்போது ஐரோப்பிய மக்களை அவர்களை புறக்கணிப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். உலக அமைதியினை சீர்குலைக்கக்கூடிய தலைமைகளை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக களமிறங்கியிருந்த ஐரோப்பிய தலைமைகள் வெற்றி பெற்றிருப்பது அல்-அக்ஸா வெள்ளப்போரினுடைய மிகப்பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த அல்-அக்ஸா வெள்ளப்போரானது சர்வதேச அரசியலிலும் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே நேற்றிரவு இவ்வாறான மாற்றங்கள் ஐரோப்பா முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசிலும் மிக முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அரசிலே ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அதாவது கடந்த மாதம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான பென்னி கான்ஸ் ஒரு எச்சரிக்கை ஒன்றினை வெளியிட்டு நெட்டன்யாகுவுக்கு ஒரு காலக்கெடுவையும் விதித்திருந்தார். gaza வின் யுத்த களத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என பென்னி கான்ஸ் நெட்டன்யாகுவுக்கு சில நிபந்தனைகளை விதித்திருந்தார். இந்த நிபந்தனைகளை நெட்டன்யாகு செயற்படுத்தாவிட்டால் ஜூன் எட்டாம் தேதி தான் பதவியிலிருந்து முழுமையாக விலகுவதாகவும் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் போர் அமைச்சரவையிலிருந்தும் முழுமையாக விலகுவதாகவும் பென்னி கான்ஸ் நெட்டன்யாகுவுக்கு காலக்கெடு விதித்திருந்தார். இதற்கமைவாகவே ஜூன் எட்டாம் தேதி, அதாவது நேற்றைக்கு முன்தினம் பென்னி கான்ஸ் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தார். இந்த சமயத்தில் தான் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலே நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் மீட்கப்பட்டார்கள். இவ்வாறு நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து பென்னி கான்ஸ் தன்னுடைய ராஜினாமாவை ஒத்தி வைத்திருந்தார். அதாவது பென்னி கான்ஸ் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் நெட்டன்யாகு அந்த நான்கு பணைய கைதிகளை மீட்டெடுக்கக்கூடிய நடவடிக்கையையும் ஜூன் எட்டாம் தேதி வைத்திருந்தார். மேலும் இதன் மூலமாக பென்னி கான்ஸ் பதவியிலிருந்து விலக மாட்டார் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் எல்லா விதமான ஆதரவுகளை தனக்கு வழங்குவார்கள் என்றும் நெட்டன்யாகு எதிர்பார்த்திருந்தார். ஆனால் நான்கு பணைய கைதிகளை நெட்டன்யாகு மீட்டெடுத்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே நெட்டன்யாகுவினுடைய அனைத்து கொண்டாட்டங்களும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் வீதியிலே இறங்கி நெட்டன்யாகுவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு நெட்டன்யாகுவுக்கு எதிரான கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார்கள். எட்டு மாத போருக்கு பிறகு நான்கு பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பது மிகப்பெரிய வெற்றியே அல்ல என்பதனை இஸ்ரேலிய நிலத்திருடர்களும் புரிந்து கொண்டுள்ளார்கள். மேலும் இது நெட்டன்யாகுவின் சாதனை அல்ல, மிகப்பெரிய தோல்வி என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் கட்சிகளும் புரிந்து கொண்டிருந்தார்கள். இதனால் தான் நெட்டன்யாகுவின் அனைத்து வெற்றி கொண்டாட்டங்களும் ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன. அத்தோடு நேற்றைய தினமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்கள் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். நெட்டன்யாகு உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினருடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு ஏனைய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்து உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படியான நிலைமையில் தான் நேற்றிரவு அதிரடியாக பென்னி கான்ஸ் களமிறங்கி தன்னுடைய ராஜினாமா செய்தியையும் வெளியிட்டிருந்தார். நெட்டன்யாகுவினுடைய அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையிலிருந்தும் முழுமையாக தான் பதவி விலகுவதாக பென்னி கான்ஸ் அறிவித்திருந்தார். மேலும் அவருடைய ராஜினாமா அறிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்: நான் நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் போர் அமைச்சரவையிலிருந்தும் முழுமையாக விலகுகின்றேன். கூடிய விரைவில் தேர்தலை நடத்தி தேசிய விசாரணை குழுவை அமைக்குமாறும் நெட்டன்யாகுவை கேட்டுக்கொள்கின்றேன். நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில முக்கியமான முடிவுகளை தடுக்கின்றார். அதே போன்று நெட்டன்யாகு இஸ்ரேலை உண்மையான வெற்றியை நோக்கி கொண்டு செல்லவில்லை. நெட்டன்யாகுவின் அரசினால் உண்மையான வெற்றியை அடைந்து கொள்ள முடியாது. இஸ்ரேலானது மிகப்பெரிய மூலோபாய தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் நாங்கள் இந்த அரசிலிருந்து முழுமையாக விலகுகின்றோம். தேசிய ஐக்கிய அரசாங்கத்தினை அமைப்பதற்கான தேர்தலை நடத்துவதற்கு எல்லா கட்சி தலைவர்களும் ஒன்றுபட வேண்டும். மேலும் இதற்காக எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். அத்தோடு எங்களால் இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுத்து அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்க முடியவில்லை. மேலும் நெட்டன்யாகுவின் அரசு மிகப்பெரிய தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் பென்னி கான்ஸ் குறித்த அறிக்கையிலே தெரிவித்திருந்தார். இவ்வாறு கான்ஸ் பதவியிலிருந்து விலகியதை தொடர்ந்து காடி ஐசன்கோட் என்கின்ற அமைச்சரும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்திருந்தார். இந்த காடி ஐசன்கோட் என்பவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய முன்னாள் தலைவராவார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையில் இவர் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளார். gaza வின் யுத்த களத்தில் திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய போர்களில் இவர் முக்கியமான இடத்தையும் பிடித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இவருடைய மகன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் கட்டளை தளபதியாகவும் செயற்பட்டுள்ளார். கடந்த ஏழு மாதத்திற்கு முன்பு வடக்கு gaza விலே நடைபெற்ற யுத்தத்தில் இவருடைய மகனை பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் புதைக்குழிகளில் புதைத்திருந்தார்கள். இப்படியான நிலைமையிலும் தற்போது காடி ஐசன்கோட் தன்னுடைய பதவியினை முழுமையாக ராஜினாமா செய்துள்ளார். இஸ்ரேலிய போர் அமைச்சரவையிலிருந்தும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். மேலும் இவர் பதவியினை ராஜினாமா செய்யும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்: நெட்டன்யாகுவின் தலைமையிலான அரசு போரின் இலக்குகளை அடைவதற்கு தேவையான தீர்க்கமான முடிவுகள் எதையுமே எடுக்கவில்லை. நெட்டன்யாகுவின் சுயநல தேவைக்காகத்தான் அவர் எல்லா விதமான முடிவுகளையும் எடுத்திருந்தார். மேலும் நெட்டன்யாகுவின் இந்த முடிவுகள் மூலோபாய தோல்வியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக நெட்டன்யாகு இவ்வாறு செயற்படுவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவினை ஏற்படுத்தும் என்றும் காடி ஐசன்கோட் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இரண்டு முக்கிய அமைச்சர்களும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து கான்சினுடைய கட்சியை சேர்ந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான ஹேலி ட்ரோப்பர் என்பவரும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான நபரும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். அதாவது gaza வின் யுத்தத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த gaza வின் யுத்த களத்திற்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அவி ரோசன்ஃபீல்டும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். ஒட்டுமொத்த gaza வின் யுத்த களத்திற்குமே பொறுப்பாக இருக்கக்கூடிய தளபதி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். மேலும் இவர் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்யும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவம் தோல்வியை நோக்கி நகர்கின்றது. நெட்டன்யாகுவின் தலைமையிலான இஸ்ரேலிய இராணுவம் தோல்வியை நோக்கி நகர்கின்றது. gaza வின் யுத்த களத்தில் நாங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகின்றோம். யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை நாங்கள் சந்தித்து வருகின்றோம். இந்த இழப்புகள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரிழப்புகளாகும். நெட்டன்யாகு மூலோபாய திட்டங்கள் இல்லாமல் இந்த போரினை கையாள்வதன் விளைவாகத்தான் இஸ்ரேலிய இராணுவத்தில் இவ்வளவு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நெட்டன்யாகு இஸ்ரேலிய இராணுவத்தினை மிகப்பெரிய புதைக்குழியை நோக்கி நகர்த்திக் கொண்டிருக்கின்றார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒட்டுமொத்த gaza வுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தளபதியே இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றது என்பதனை ஒப்புக்கொண்டுள்ளார். gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மிகப்பெரிய தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதனை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் நெட்டன்யாகு இஸ்ரேலிய இராணுவத்தினை புதைக்குழியை நோக்கி நகர்த்திக் கொண்டிருக்கின்றார் என்பதனையும் ஒப்புக்கொண்டுள்ளார். அத்தோடு இந்த நான்கு பேரும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அவசரமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகமானது இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. மூழ்கப் போகும் படகிலிருந்து கான்சும் ஐசன்கோட்டும் சரியான நேரத்தில் வெளியேறி தப்பித்து விட்டார்கள். அத்தோடு கான்ஸ் அவருடைய அரசியலுக்காகத்தான் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதே நேரம் இஸ்ரேலிய படகு தற்போது முழுமையாக மூழ்கப் போகின்றது என்பதும் எங்களுடைய கண்களுக்கு தெளிவாக புலப்பட்டு வருகின்றது என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மோஷே யாலோன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கற்பனையான ஊழல் நிறைந்த அரசாங்கம் தற்போது அதனுடைய அனைத்து விதமான சட்டப்பூர்வமான தன்மைகளையும் இழந்துவிட்டது. கான்சும் ஐசன்கோட்டும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அவசர கால அரசாங்கம் சட்டப்பூர்வமான தன்மையினை இழந்துவிட்டது. உண்மையிலேயே நாங்கள் வரலாற்றிலே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளோம். gaza வின் எட்டு மாத போரானது எங்களை மிகப்பெரிய பேரழிவுக்குள் கொண்டு சென்று விட்டது. இனி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றியும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்வது பற்றியும் நெட்டன்யாகுவினுடைய அரசினால் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க முடியாது. அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்பதற்கான ஆதரவினை நெட்டன்யாகுவினுடைய அரசு முழுமையாக இழந்துவிட்டது. எனவே இந்த நாட்டினை அழிவு பாதையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் அவசரமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். நெட்டன்யாகு அவசரமாக தேர்தலை நடத்த வேண்டும். மேலும் இஸ்ரேலில் அவசரமாக தேர்தலை மேற்கொள்வதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். அவசரமாக தேர்தலை நடத்துவதற்காக வீதியிலே இறங்கி நாங்கள் போராடப் போகின்றோம். நெட்டன்யாகுவை பதவியிலிருந்து துரத்தி தேர்தலை நடத்துவதுதான் இஸ்ரேலை அழிவு பாதையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சியாக இருக்கும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே போன்று ஹமாஸின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலைமைகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய அரசியல் தோல்வியை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் இதற்கு பிறகு பல தலைமைகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வார்கள் என்றும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மையை முழுமையாக சிதைத்துவிடும் என்றும் சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் குற்றவாளிகளில் ஒருவரான கான்சும் ஐசன்கோட்டும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்திருப்பது பலஸ்தீனிய மக்களின் உறுதியான தன்மை மற்றும் அவர்களுடைய வீரமிக்க எதிர்ப்பினுடைய செயற்பாட்டினால் ஏற்பட்டதாகும். மேலும் இதன் மூலம் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய மூலோபாய தோல்வியை அடைந்திருக்கின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்கள் ஒரு கூட்டறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். எனவே தற்போது நெட்டன்யாகுவின் அவசர கால பயங்கரவாத அரசில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைமைகள் வெளியேறிவிட்டார்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்யும் போது அவர்களுடைய தோல்வியையும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தோல்வியையும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள்.
எட்டு மாத போரிலே எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் நெட்டன்யாகுனுடைய அரசு அடையவில்லை என்பதனையும், gaza வின் யுத்த களத்தில் நெட்டன்யாகுனுடைய அரசு மிகப்பெரிய தோல்வியை அடைந்து விட்டது என்பதனையும், gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய மூலோபாய தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் அவர்களே ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆறு நாட்களில் யுத்தத்தினை முடித்தவர்கள் எட்டு மாதமாக எதனையுமே சாதிக்கவில்லை என்பதனை ஒப்புக்கொண்டுள்ளார்கள். gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய பேரழிவுகளை சந்தித்திருப்பதாகவும் ஒட்டுமொத்த gaza வுக்கும் பொறுப்பான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தளபதியே ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுத்ததும் மொசாடின் ஆக்ஷன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய வெற்றி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி, அதிரடியான செயல் என்று சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். எட்டு மாத போருக்கு பிறகு நான்கு பணைய கைதிகளை மீட்டெடுத்ததற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய வெற்றியை அடைந்துவிட்டது என்றும் மொசாட் தரமான சாகசங்களை மேற்கொண்டிருக்கின்றது என்றும் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமைகள் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்றும் gaza வின் யுத்த களத்தில் நாங்கள் முழுமையாக தோற்று போய்விட்டோம் என்றும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருப்பதை இந்த ஊடகங்கள் எவ்வாறு செய்திகளாக வெளியிடப் போகின்றார்களோ தெரியவில்லை. மேலும் இது ஹமாஸின் ஆக்ஷன் என்பதனை இவர்கள் புரிந்து கொள்வார்களோ தெரியவில்லை. உண்மையிலேயே இவற்றினை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமைகள் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாலும், gaza வுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தளபதியே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாலும், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் இந்த தோல்விகளை ஒப்புக்கொள்வதில்லை. அதே போன்றுதான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாதத்திற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடக்கூடியவர்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இந்த தோல்வியை ஒப்புக்கொள்வதில்லை. நீங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் வெற்றி பெற்று விட்டது என்கின்ற மாயையில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்து வருகின்றார்கள் என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக போலியான செய்திகளை வெளியிடுவதன் மூலமாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாகவும் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. ஏனென்றால் நிச்சயமாக உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும். நியாயம் எப்போதும் வெற்றி பெற்றே தீரும். தற்போது அவசர கால அரசாங்கத்திலிருந்து பென்னி கான்சும் ஏனைய இரண்டு அமைச்சர்களும் முழுமையாக தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்திருப்பது நெட்டன்யாகுவுக்கு பேரிடியாகவே அமைந்துள்ளது. மேலும் அவசர கால அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய பேரிழப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அவசர கால அரசாங்கத்தின் சட்டத்தன்மையையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளது. அதே நேரம் நெட்டன்யாகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி இருபது இடங்களில் அறுபத்தி நான்கு இடங்களை தற்போது தக்க வைத்துள்ளார். எனவே இதனால் நெட்டன்யாகுவின் அரசானது உடனடியாக கலைக்கப்பட மாட்டாது. அதே போன்று நெட்டன்யாகுவின் அரசில் இருக்கக்கூடிய இன்னும் ஆறு அமைச்சர்கள் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்வார்களாக இருந்தால் நெட்டன்யாகு பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை இழந்து விடுவார். இந்த சந்தர்ப்பத்தில் தானாகவே நெட்டன்யாகுவின் அரசு கலைக்கப்பட்டுவிடும். இருப்பினும் தற்போது கான்ஸ் வெளியேறி இருப்பதனால் இந்த அவசர கால அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு நெட்டன்யாகுவினால் எதுவுமே செய்ய முடியாது. நெட்டன்யாகுவினுடைய அவசர கால அரசாங்கமானது பலவீனமான அரசாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கு ஆரம்பிப்பார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது பதவி விலகிய கான்சும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைமைகளும் ஒன்றிணைந்து தேர்தலை நடத்துவதற்கான மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் அவசரமாக தேர்தலை நடத்துவதற்கான எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கப் போகின்றார்கள். இதனால் நெட்டன்யாகுவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய சிக்கலான சவாலான காலங்களாகவே இருக்கப் போகின்றது. இன்னும் ஒரு மாதத்திற்கு இந்த அவசர கால அரசாங்கத்தை கொண்டு செல்வதே நெட்டன்யாகுவுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துவிடும்.